யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமாய் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று சொல்லி எபிரேயர் பன்னிரெண்டு பதினாலில் நம்ம பார்க்குறோம். தேவனை தரிசிக்க வேண்டுமானால் நமக்கு பரிசுத்தம் வேண்டும். அந்த பரிசுத்தம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று பேதுருவில் ஆண்டவர் சொல்கிறார் என்றால், ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் சொல்கிறாரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். அப்போ பரிசுத்தத்தில் ஆண்டவர் கம்பேர் பண்ணும்போது நம்மளை வந்து மற்ற மனிதர்களோடு அவர் கம்பேர் பண்ணலை. அவர் நம்ம வந்து தேவனோட நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தவான்களாய் இருங்கள், பரிசுத்தராய் இருங்கள் என்று அவர் சொல்கிறார். ஆனால் வேதத்தின் உண்மை என்னவென்று சொன்னால், ஒன்று ராஜாக்கள் எட்டு நாற்பத்தி ஆறில் சொல்லுவார், சாலமோன் சொல்லுவார், உயிர் ஒருவரும் பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை அப்படின்னு அங்கே வந்து ஒன்று ராஜாக்கள் எட்டு நாற்பத்தாறு சொல்லுது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டில் வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் வந்து உயிரோடு இருக்கிற ஒருவனும் உமக்கு முன் நீதிமானாக இராதபடியினால உம்முடைய அடியேனை நியாயந்தீர்க்க பிரவேசியாதையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே சொல்கிறார். உயிரோடு இருக்க ஒருவனும் நீதிமான் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்கிறார். சரி, நீதிமொழிகள் இருபது ஒன்பதில் வேதம் சொல்லுது, என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவ மர துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? அப்போது வந்து ஒரு மனிதனும் தன்னை சுத்தமாக்கினேன், நான் தூய்மையானவன், நான் பரிசுத்தமாகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கிரியையினால் பரிசுத்தமாகவே முடியாது என்று சொல்லி திரும்ப திரும்ப வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்குறோம். அது அதுக்கடுத்து நீங்கள் ரோமர் மூணாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் வந்து நம்ம படிப்போம்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லிப்பாங்க. அப்போ இது எவ்வளவு உறுதியாய் வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், பரு நன்னை நன்னை நான் நான் சுத்தமாக்கிட்டேன், நான் உபவாசம் இருந்து ஜெபித்து சுத்தமானேன், நான் வந்து முழங்காலில் நின்று கண்ணீர் விட்டு நான் சுத்தமானேன், நான் வந்து ஆண்டவருக்கு இந்த இந்த காரியங்கள்லாம் செய்து நான் என்னை பரிசுத்தப்படுத்தினேன், நான் பலிகளை கொடுத்து நான் என்னை பரிசுத்தப்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிற ஒரு மனுஷனும் பூமியில் கிடையாது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் வேதம் டிமாண்ட் பண்ணுற பரிசுத்தம் என்னவென்று சொன்னால், தேவனுக்கு இணையான பரிசுத்தம். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல. அவர் வந்து நம்மளை கம்பேரிட்டிவாக சொல்லலை, உங்கள் பாஸ்டரோட பரிசுத்தமாக இருங்க, அந்த தேவ மனிதன் வந்து பயங்கர ஜெப வீரர், அவர் வந்து நல்லா கொடுக்கிறவர், நல்லா ஊழியம் செய்கிறவர், நல்ல தியாகமாக இருக்கிறவர், இவருடைய பரிசுத்தத்தோடு நீங்கள் உங்கள் பரிசுத்தத்தை கம்பேர் பண்ணி பாருங்கள். இது கல்யாணம் ஆகாமல் இருந்தால் நீங்கள் பரிசுத்தமாக இருந்துருவீங்க, நீங்கள் வந்து சொத்து எல்லாம் உங்கள் பேரில் வைக்காமல் இருந்தால் நீங்கள் பரிசுத்தவானாக இருந்துருவீங்க, அப்படி என்று வேதம் ஒன்றும் போதிக்கவில்லை. அப்படி ஒரு மனிதன் கூட நம்முடைய பரிசுத்தத்தை ஆண்டவர் கம்பேர் பண்ணலை. அதை தெளிவாக ம மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை கம்பேர் பண்ணுறது வந்து தன்னுடைய பரிசுத்தத்துக்கு இணையான பரிசுத்தம், அதே ஈக்குவல் பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அந்த பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை என்பது வேதத்தின் உண்மையாக இருக்கிறது. அப்படியானால் அந்த பரிசுத்தத்தை நம்ம எப்படி அடைய முடியும் அப்படின்னு சொன்னால் மனுஷனால் அது கூடாத காரியம். வே ஆண்டவர் சொன்னார், நானே உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். அவர்களுக்கு வந்து பலிகளை கொடுத்திருந்தார். அந்த பலிகள் அவங்கள பரிசுத்தப்படுத்தவில்லை, பாவங்களை மூடினது என்று சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டிலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் தாமே இந்த உலகத்தில் வந்து அவர் வந்து அந்த பரிசுத்தமாக்குறதுக்கான கிரியையை நமக்காக செய்தார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவரை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தி இருக்கிறார். இப்போ நம்மளை வந்து பரிசுத்தத்தில், தேவனுடைய பரிசுத்தத்தில் பூர்ணப்படுத்தினது இயேசு கிறிஸ்துவின் பலி. அவர் வந்து நமக்காக பலியானதுனாலே அவருடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லமையுடையதாக இருக்கிறது. அவருடைய அவருடைய பலி, அவருடைய சரீரம் பலியிட்டபடினாலே அந்த சித்தத்தினாலே நாம் என்ன செய்திருக்கோம்? பத்தாம் வசனத்தில் வாசிக்கும்போது எபிரேயர் பத்து பத்தில் வாசிக்கும், இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போது விசுவாசத்தினால தான் ஒரு மனிதன் பரிசுத்தத்தையும் அடைய முடியும். பரிசுத்தத்தை என் வாழ்க்கையில் எப்படி அடைய முடியும் என்று சொன்னால், நான் செய்கிற எந்த கிரியையினாலும் நான் வந்து தேவனுக்கு முன்பாக என்னை நீதிமானாக பரிசுத்தவானாக நிறுத்தவே முடியாது. தேவன் எனக்காக கிரியை செய்து முடித்தார். அதை நான் விசுவாசிக்கிறது மூலமாக தான் பரிசுத்தமாகிறோம். அந்த பரிசுத்தம் எந்த அளவுக்கு நமக்கு பரிசுத்தத்தை கொடுக்கும் என்று சொன்னால், அது தேவனுக்கு இணையாக நம்ம நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றும். இதை குறித்து விவரமாக நாம் அடுத்த அடுத்து செய்திகளை பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு விசை இதை உறுதி கொள்ளுங்கள். விசுவாசத்தினால் வராதது யாவும் பாவமே என்று சொல்லி பார்க்குறோம். ஆகையினால யாரும் முயற்சி செய்யாதுங்க. முயற்சி செய்து பாவம் செய்யாமல் இருக்கிற முயற்சி தான் நீங்கள் தோல்வி தான் அடைவீங்க. ஒரு பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை. தன் இருதயத்தை சுத்தமாக்கணும்னு சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். இதுதான் வேதத்தின் அஹ், முடிவு. வேதத்தினுடைய இதில் பார்க்கும்போது அதான் முடிவு. அதனால் பாவம் செய்யாமல் இருந்து பரிசுத்தமாகலாண்டோ, இல்லாண்டா பரிசுத்தமாகி விடணும்னு சொல்லி நீங்கள் முயற்சிக்கிறதுனாலையோ, நீங்கள் உங்கள் முயற்சிகளெல்லாம் அஹ், கைவிட்டு ஆண்டவருடைய இருதயத்தை சுத்தமாக்கினேன், நான் பாவமற கழுவப்பட்டேன்னு சொல்லி ஒருவனும் இல்லை. ஆகையினால் நீங்கள் அந்த முயற்சிகளெல்லாம் வீண் ஆனவைகள். அவைகளை விட்டுவிட்டு தேவன் செலுத்தின பலியை விசுவாசிக்க ஆரம்பிங்க. அந்த பலியை அஹ், விசுவாசி. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அஹ், நம்மளை நம்மை நீதிமான் ஆக்குறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பலி நம்மை பரிசுத்தத்திலே பூர்ணப்படுத்தியிருக்கு. கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாக. தொடர்ந்து நம்ம நம்ம இந்த சத்தியத்தை நாம் தொடுத்து பார்க்கலாம். ஆ- ஆமென்.